ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பராக ஒரு ரசம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமான ரசம். இந்த ரசம் செய்யறதுக்கு முன்னாடி இதனோட பயன்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இது சதக்குப்பை அப்படிங்கிற ஒரு பொருள் தான். இது வந்து ஜீரகம், சோம்பு அது மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி இதுவும் ஒரு வகையான சமையலுக்கு சேர்க்குறது தான். நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது, அதனால இவ்வளோ விளக்கமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஜீரகத்தை ரெண்டாக உடைச்சா எப்படி தட்டையாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது கடையில் நீங்கள் எல்லா கடையிலுமே கிடைக்கிது இப்போ. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போய் வாங்கிக்கலாம். சதக்குப்பைன்னு இதுக்கு பேர். இன்னும் வெவ்வேறு பேர்லாம் இருக்குது. சதை புஷ்பம்னு சொல்லுவாங்க, சோகிக்கீரை சொல்லுவாங்க, இன்னொரு பேர் மதுரிகைன்னு சொல்லுவாங்க, சதக்குப்பின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜீரகமும் சோம்பை விட ரேட்டு இது கம்மியாக தான் இருக்கும். அதனால ஈஸியாக வாங்கிக்கலாம். இந்த சதக்குப்பை நிறைய நோய்களை சரிப்படுத்தும். சரசத்தில் இருக்க பிரச்சனையை ரொம்ப சீக்கிரமாக சரி செய்யும். தலைவலி அதிகம் அடிக்கடி வருது அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். வயிறு உப்பு சத்தை சரி செய்யும், ஜீரணத்தை மேம்படுத்தும். உடலில் ஏற்படுற கட்டிக்கு இந்த சதக்குப்பையை அரைச்சிட்டு அந்த கட்டியில் வச்சு கட்டினோம்னா சீக்கிரம் குணமாகும். இதனோட பயன்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இப்போ நம்ம ரசத்தை வச்சுட்டு மீதி பாதி அப்புறமா சொல்லுவோம். இதுக்கு தேவையான பொருள்கள்:
அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சதக்குப்பை. இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு தக்காளி, 3 கொத்து கருவேப்பிலை, 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி. பருப்பு தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு இதோட ரசம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதோட 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ அந்த புளியும் தக்காளியும் சேர்த்துட்டு கொதி வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிய வைப்போம். ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதி வைக்கலாம். முதல்ல இந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். ஏன்னா துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரம் வறுபடாது. அதனால் இதை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
துவரம் பருப்பு வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். மிளகு சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் வறுபட்டோட்டி மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட மல்லி, ஜீரகம், இந்த சதக்குப்பை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குவோம். சட சடன்னு வெடிக்கும். இப்போ இது வறுத்துருச்சு, எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் பூண்டும் உப்பும் சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்கோம் பூண்டு சேர்த்துக்குவோம். இது கொதிச்சிட்ருக்கட்டும். வறுத்து வச்சுருக்க அந்த பருப்போடு சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். நம்ம இப்போ அந்த ரசத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ மிளகு தேவையோ அவ்வளோ மிளகு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்குவோம். அதோட 4 ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். எடுத்து வச்சுருக்க அந்த மிளகாய் சேர்த்துக்கலாம்.
கொதிக்கிற ரசத்தில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்குவோம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அடுத்தது கடைசியாக மல்லித்தழை கொஞ்சம் நறுக்கிட்டு இதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கலந்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கலந்துக்கலாம். அதிகமாக கொதியாமல் இருக்கணும். இப்போ இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
சுட சுட சாதத்தில் இந்த ரசத்தை சேர்த்துட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சதகுப்பையின் பயன்கள் பார்ப்போம். சிறுநீரை அதிகரிக்க பயன்படுகிறது. சிறுநீரகத்தை பாதுகாக்கவும் செய்கிறது. மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்கிறது. உடலுக்கு தேவையான வெப்பத்தை தருகிறது. கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகளை நீக்குகிறது. இரத்த சோகையை சரி செய்கிறது. பசியின்மையை சரி செய்கிறது. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதனுடைய மருத்துவ குணங்கள். சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி ரொம்ப சீக்கிரம் சரி செய்யும். இப்போ மழை காலம் குளிர்காலமும் அதிகமாக இருக்கனால இந்த டைமில் நீங்கள் இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு தேவையான வெப்பம் கிடைச்சிரும். அதனால குளிர்காலத்தில் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ரசத்தை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவுகளோட அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.